மாதம் 60,000 வாடகை வரக்கூடிய கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஸ்டேட் ஹைவே ஒட்டியே விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 100 அடி தார் ரோட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வேறு என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து தாராபுரம் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேவை ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்காக பார்த்துட்ருக்கீங்க, அதே வேளையில் மாத வருமானமும் வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி 100% செட் ஆகுங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ளேயே இருக்குதுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் தயார் பண்ணுறீங்க, அதே இடத்துல ஷோரூமில் அவுட்லெட் வச்சு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற எல்லா வகையான வசதிகளும் இருக்குங்க. ப்ராப்பர்ட்டினோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸிங் 100 அடி வந்துருங்க. அதில் ஒரு ஷோரூம் ப்ளஸ் ஒரு வீடு வந்துருங்க. ஷோரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 21 அடிக்கு 21 அடி வந்துருங்க. அதுக்கு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் வந்துருங்க. அது போக ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குதுங்க. அதுவும் ஷோரூம் சைஸே தான், 21க்கு 21ங்க. அதுக்குள்ளே ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம் வந்துருங்க. அது போக அட்டாச்சு பாத்ரூமும் கூட சேர்ந்து வந்துருங்க. வீடு ஃபுல்லாகவே ஃபுல் ஃபர்னிஷ்டாக தான் இருக்குங்க. எல்லா பொருட்களுமே இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த வீட்டில் நேரடியாக வந்து குடியேறலாங்க. எந்த ஒரு வேலையும் நம்ம செய்ய தேவையில்லைங்க. எல்லா வசதிகளுமே இருக்குதுங்க. வீட்டிலேருந்து ரோட் ஃபேஸிங்காகவே பார்த்தீங்கன்னா பால்கனி வந்துருங்க. ஷோரூம் பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர்னேஷன் பண்ணி நம்ம ஷோரூமை வந்து மாற்றி அமைச்சிக்கலாங்க. இது வந்து ரோட் ஃபேஸிங் வியூ கிடைக்குங்க. இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் ஹைவேங்க. எந்த நேரமே போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ரோடுங்க. இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வில்லேஜ் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் தெரியுறதா வில்லேஜுங்க. இந்த வில்லேஜுக்கும் இந்த ஷோரூமுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நிறைய டிடிசிபி சைட்ஸ் இருக்குங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு வர்ற ஏரியாங்க. இது வந்து ஷோரூம்னோட வியூங்க. இது வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஷோரூம் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து வேறு இடத்துக்கு போயிட்டதுனால இது வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லா வசதியுமே ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ள தண்ணீர் வசதிக்கு தேவையாக ஒரு போர் போட்டிருக்காங்க. அதுக்கு தனியாக சர்வீஸ் இருக்குங்க. தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு தொட்டியும் வந்துருங்க உள்ளேயே.
ஷோரூம் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரோட்டுக்கும் ஷோரூமுக்கு இடையில கார் பார்க்கிங்கெல்லாம் நல்ல வசதியான இடங்கள் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங் நிறைய இடம் இருக்குங்க. அது போக உள்ளே வந்து தனியாக பார்க்கிங் ஃபெசிலிட்டி நல்லா இருக்குங்க. நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்கணுன்னா முதல்ல நிலம் வாங்கி அதில் கட்டடம் கட்டி ஷோரூம், குடோனு, மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கட்டி தொழில் தொடங்கினா கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் பக்கமே ஆயிருங்க. ஆனால் இதில் வந்து எல்லா வசதிகளுமே பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்த உடனே உடனடியாக தொழில் தொடங்குறதுக்கு தேவையான மின் இணைப்பிலிருந்து எல்லாமே இருக்குதுங்க. அது போக ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நல்ல வியாபாரத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. மிக அதிகமாக போக்குவரத்து போகக்கூடிய சாலைங்க. நம்ம முன்னாடி பார்த்த வீடு, ஷோரூம், அது போக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடோன் ஒன்று இருக்குதுங்க. 21 அடிக்கு 80 அடி குடோனுங்க. அது வந்து மல்டி பர்பஸ் குடோனுங்க. எந்த வகையான தொழிலுக்குமே ஏற்ற மாதிரி ஓப்பனாக இருக்குங்க. ஷோரூமோட வியூ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஷோரூமுக்கு பேக் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா குடோன் வந்துடுங்க. 21க்கு 80 அடிங்க. இதில் 2 EB service வந்துருங்க, கமர்ஷியல் மட்டும். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 1000 யூனிட் வந்து ஃப்ரீ வந்துடுங்க. நீங்களும் ஒரு வேளை டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட தொழிலே பண்ணிங்கன்னா அதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. குடோன் வந்து RC பில்டிங்க. நல்ல ஒரு தரமான பொருட்களால் கட்டப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட இது எல்லா பில்டிங்க்குமே பார்த்தீங்கன்னா வயசு வந்து 4 வயசு ஆகுதுங்க. இது வந்து கார் பார்க் பண்ணுறதுக்கான பார்க்கிங் இடமுங்க. அது போக அதுக்கு பக்கத்துலேயே லேபர் தங்குறதுக்கு தேவையான ஒரு இடம் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 21க்கு 40 அடி அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குடோனுக்கு உள்ளே இருக்கிற வியூங்க. நல்ல பிரைம் லொக்கேஷனில் ஒரு ஷோரூமோட தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது செட் ஆகுங்க. இல்லை வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு குறிக்கோள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி மாத வருமானம் 60,000 ரூபா வரைக்கும் வாடகை வருங்க இதில். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிட என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதே நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நான் ஒரு நல்ல விலைக்கு பேசி முடிச்சு தர்றேங்க. இதனோட ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 சென்ட்டுங்க. ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 3.25 லட்சம் கேட்குறாங்க. இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க, இது நெகோசியபிள் தாங்க. ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பாருங்கள், நல்ல விலைக்கு பேசி முடிச்சுக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.